Hi friends, welcome to Sangavi Samayal. எனக்கு today's lunch menu நம்ம வீட்டில் என்ன சமைச்சிருக்குன்னு வாங்க பார்க்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட சோறு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் ஒரு சிக்கன் கிரேவி மெத்தடில் வந்து நான் வந்து சோயா கிரேவி பண்ணியிருக்கேன். மீல் மேக்கர் போட்டு இந்த மாதிரி வந்து கறி குழம்பு டேஸ்ட்டில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து டெசர்ட்டுக்கு வந்து ஸ்வீட் எடுத்து வச்சுருக்கேன். ஆயுத பூஜைக்கு எங்கள் வீட்டுக்காரர் கடையில் வந்து கொடுத்தது, அதையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம சாப்பாடு போட்டுக்கலாம். இப்போ சுட சுட சோறு போட்டுக்கலாம். இன்றைக்கி ஈஸியான லஞ்ச் தான், வேறு எதுவும் ஹெவியாக நான் எதுவும் செய்யலை. எங்கள் வீட்டுக்காருக்கு மஷ்ரூம் சாப்பிட்லான்னு கேட்டார், ஆனால் மஷ்ரூம் கிடைக்கவே இல்லை. எல்லாம் புரட்டாசியில் வாங்கிட்டு போயிட்டாங்க போல். அதனால சரி ஓகே, நமக்கு மீல் மேக்கர் தான் இன்றைக்கி. சரி அதையே நம்ம கறி குழம்பு டேஸ்ட்டில் வச்சிடலான்னு வச்சுட்டேங்க. சும்மா திக்காக சூப்பராக செமையாக இருக்கும். இந்த ரெசிபி வேணுனாலும் கமெண்டில் கேளுங்க. ஆல்ரெடி வந்து நம்ம சோயா பிரியாணி கூட போட்டிருப்போம். சோயா ரெசிபிஸ் கூட நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. ஒரு லைக் போட்டு எப்படி இருக்குன்றதை ஒரு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்வீட் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சோயா குழம்பும் அதுக்கப்புறம் வந்து கறி குழம்பு டேஸ்ட்டில் வச்சிருக்கேன். சுட சுட சோறு சாப்பிட்டு சாப்பிட டெசர்ட்டுக்கு ஸ்வீட்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இது ஸ்பெஷல் ஸ்வீட் தான், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நாங்கள் இன்றைக்கி இதுதான் சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Bye friends.